அது ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு மகாராஷ்டிரா வசாய் கடற்கரைக்கு பக்கத்துல இருக்கிற சேற்று பகுதியில ஒரு சூட் கேஸ் துர்நாற்றத்தோட கிடைக்கிறதா அந்த பகுதி மக்கள் கிட்ட இருந்து போலீஸ்க்கு ஒரு தகவல் ஒண்ணு கிடைச்சது. தகவலை வாங்கிட்ட போலீஸ் உடனடியா சூட்கேஸ் இருக்கிற இடத்துக்கு போய் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி அந்த சூட்கேஸ ஆய்வு பண்றதுக்கு வரும்போதே போலீஸ் இது வழக்கமான ஒரு மர்டர் கேஸா தான் இருக்குன்ற எண்ணத்துலதான் அந்த இடத்துக்கே வராங்க. அப்படி வந்ததுமே போலீஸ் அந்த சூட்கேஸ் கிட்ட நெருங்கும் போது ஒரு கெட்ட துர்நாற்றம் அவங்களுக்கு வீசினதா உணர்ந்திருக்காங்க. உடனடியா அந்த சூட்கேஸ திறந்து பார்க்கும்போதுதான் தலையே இல்லாத ஒரு முண்டை மட்டும் கிடக்கிறத பார்த்த போலீஸ் உடனடியா அந்த உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்புறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய வழக்கமான விசாரணையை தொடங்கின போலீஸ் பல கோணங்கள்ல பல பேர்கிட்ட விசாரணை நடத்தி வந்தாங்க. ஆனாலும் போலீஸ்க்கு தலையில்லா முண்டமா கைப்பற்றின உடல் யாருடையதுன்றது தெரியாம திணறிட்டு வந்தாங்க. போலீஸோட முதற்கட்ட விசாரணையிலேயே மீட்கப்பட்ட உடல் ஒரு பெண்ணோடையதுன்றது தெரிய வந்திருக்கு. உடல் அழுகிய நிலையில இருந்ததால அவங்களால சரியான ஒரு அங்க அடையாளத்தோட கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அவங்க யாரு, ஏன் கொலை செய்யப்பட்டாங்க, எதற்காக கொலை செய்யப்பட்டாங்கன்றத பத்தி இனி கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். Welcome to T F T crime. நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல சானியான்னு சொல்லப்படுற பெண்ணுக்கும் ஆசிப் ஷேக் சொல்லப்படுற நபருக்கும் பெரியோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்து முடிஞ்சது. ஆசிப் ஷேக்க திருமணம் செஞ்சுக்கிட்ட சானியாக்கு அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே அவங்களுடைய பெற்றோர்கள் இரண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய மாமாவோட வளர்ப்புல தான் பாதுகாப்பா வளர்ந்து வந்திருக்காங்க. சானியாவை வளர்த்துட்டு வந்த அவங்களுடைய மாமா சானியாக்கு திருமண வயது வந்த உடனே ஆசிப் ஷேக் என்ற நபர் கூட திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. திருமணம் முடிஞ்ச கையோட ஆசிப் ஷேக் தன்னோட மனைவியை கூட்டிட்டு மும்பையில தான் குடிபெயர்றாரு. அப்படி வாழ்ந்துட்டு இருந்த இந்த தம்பதிகளுக்கு திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாட்கள்லயே அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. சானியா தன்னோட பெண் பிள்ளைக்கு ஆசை ஆசையா அமைரான்ற பேரை வச்சு சந்தோஷப்பட்டாங்க. அப்படி அமைரா பிறந்த கொஞ்ச நாட்கள்லயே சானியாவோட மாமியார் அமைராவை சானியாவோட மைத்துனருக்கு குழந்தை இல்லாததால குழந்தைய தத்து கொடுக்கணும்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. தன்னோட குழந்தைய தத்து கொடுக்க விருப்பம் இல்லாத சானியா தன்னோட மாமியார் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. தான் குழந்தைய தன்னோட மைத்துனருக்கு தத்து கொடுக்க விருப்பம் இல்லாததால மறுப்பு தெரிவிச்சுட்டே வந்த சானியா ஒரு கட்டத்துல தன்னோட கணவரே தன்னுடைய குழந்தைய தன்னோட கசனுக்கு தத்து கொடுக்கணும்னு சொல்லி சானியா கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட ஆரம்பிச்சாரு. மாமியார் கிட்ட சானியா தன்னோட குழந்தைய தத்து கொடுக்க மறுப்பு தெரிவிச்ச மாதிரியே தன்னோட கணவர்கிட்டயோ மறுப்பு தெரிவிக்காங்க. இதனால இந்த தம்பதிகளுக்குள்ள பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த சூழல்ல தான் பக்ரீத் நாளான ஜூலை இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு திடீர்னு மாயமாகி காணாம போயிடுறாங்க. சானியாக்கு பெற்றோர்கள் இல்லாததால தன்னோட மாமா கூட தான் தொலைபேசி வாயிலா அடிக்கடி பேசி வந்தாங்க. அதோட தன்னோட குழந்தைய தன்னோட மைத்துனருக்கே தத்து கொடுக்கணும்னு சொல்லி தான் மறுப்பு தெரிவிச்சதாவும் தன்னோட கணவரும் மாமியாரும் தத்து கொடுக்க சொல்லி தன்னை வற்புறுத்துறதாவும் சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி தன்னோட மாமா கிட்ட தொலைபேசி வாயிலா தன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்த சானியா ஜூலை இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு தன்னோட மாமாவான ஜாவோத்துக்குமே எந்த ஒரு அழைப்புமே சானியா கிட்ட இருந்து வரல. இதனால சந்தேகம் அடைஞ்ச ஜாவோத் சானியாவோட கணவரான ஆசிப் ஷேக் தொடர்ந்து கால் செய்துகிட்டே வராரு. ஆனா அந்த கால் துண்டிக்கப்பட்டு இருக்கிறதா அவருக்கு தகவல் வருது. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் தொடர்ந்து ஆசிப் ஷேக்கும் அவருடைய அம்மாவுக்குமே தொடர்ந்து ஜாவோத் அவருடைய அழைப்பை தொடர்ந்துகிட்டே வந்தாரு. ஆனா எந்த ஒரு பதிலுமே அவங்க கிட்ட இருந்து ஜாவோத்க்கு கிடைக்கல. இந்த சூழல்ல தான் ஜாவோத் அவரோட பழைய டைரியில ஆசிப் ஷேக்கோட உறவினர்களுடைய நம்பர் இருந்ததை பாக்குறாரு. உடனடியா அந்த நம்பருக்கு கால் செய்து விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச ஜாவோத் அப்படி கேட்கும் போதுதான் ஆசிப் ஷேக்கோட குடும்பம் மும்பையை விட்டு வேற ஒரு இடத்துக்கு குடிபெயர்ந்ததா சொல்லியிருக்காங்க. அப்படி குடிபெயர்ந்த இடத்துடைய அட்ரஸ ஆசிப் ஷேக்கோட உறவினர்கள் கிட்ட வாங்கிக்கிட்டு உடனடியா மும்பைக்கு புறப்பட்டு வராரு ஜாவோத். எப்படியாவது தன்னோட வளர்ப்பு மகளான சானியாவை பார்த்துட்டு போகணுன்ற எண்ணத்துலதான் மும்பைக்கே வராரு. ஆனா மும்பைக்கு வந்தவரு எப்படியோ கஷ்டப்பட்டு ஆசிப் ஷேக்கோட வீட்டை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு போகும்போதுதான் அந்த வீட்டுல சானியா இல்லன்றது தெரிய வருது ஜாவோக்கு. சானியாவை பத்தி அவங்களுடைய கணவர்கிட்டயும் மாமியார் கிட்டயும் ஜாவோத் விசாரிக்கும் போது சானியா வேறொரு நபர் கூட ஓடி போயிட்டதா சொல்றாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச ஜாவோத் சானியாவை பத்தி பல குழப்பங்களும் மர்மமும் நிறைந்த மாதிரியான உணர்வு ஏற்பட்டிருக்கு. ஆனா அதே வீட்டுல சானியாவோட மகளான அமைரா நல்லபடியா இருக்கிறத பார்த்த ஜாவோக்கு சானியா மட்டும் எங்க போயிட்டான்ற கேள்வி எழ ஆரம்பிச்சது. சானியாவோட கணவரின் குடும்பத்தின் மேல நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வந்த ஜாவோத் தனக்கு சானியா வளர்ப்பு மகளா இருந்தாலுமே ஒருபோதும் வேற ஒரு நபர் கூட ஓடி போயிருக்க மாட்டான்ற தீர்மானத்துக்கு வராரு. இதனால பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்திலேயே சானியாவை காணோம்னு சொல்லி ஜாவோத் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட கொடுக்கறாரு. அவருடைய புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ் சானியாவை பத்தின விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க. இறுதியா ஜாவோத் சானியா கிட்ட பேசினது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல தான் பேசினதா போலீஸ் கிட்ட தகவல் கொடுத்திருக்காரு. அதன் பிறகு சானியாவோட மொபைல் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறதாவும் சொல்லியிருந்தாரு. இதற்கிடையில கொரோனா தொற்று நோய் பரவி இருந்ததால தங்களால எங்கேயுமே தங்களால பயணம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருந்ததா போலீஸ் கிட்ட சொல்லியிருந்தாரு. இவர் கொடுத்த தகவலை வாங்கிக்கிட்ட போலீஸ் சானியாவை தேட ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல சானியாவோட கணவர் குடும்பத்தினர்கிட்டயும் அவங்கள பத்தின விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க. போலீஸ் ஆசிப் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில அவரு தன்னோட மனைவி வேற ஒரு நபர் கூட ஓடி போயிட்டதா ஜாவாத் கிட்ட சொன்ன மாதிரியே போலீஸ் கிட்டயும் தகவல் சொல்லியிருக்காரு. போலீஸோட முதற்கட்ட விசாரணையில சானியாவை பத்தின எந்த ஒரு தகவலுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அதனால ரெண்டாம் பட்சத்துல அவங்க கிட்ட இருக்கிற சில ஆதரவற்ற பிணங்களை காட்டி இதுல யாராவது இருக்காங்களான்னு சொல்லி ஜாவோத் கிட்ட காட்டி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் போதுதான் ஜாவோத் ஒரு தலையில்லாத முண்டத்தை பார்த்து கதறி அழுதிருக்காரு. போலீஸ் கிட்ட ஜாவோத் இது தன்னோட வளர்ப்பு மகளா இருக்க தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லி அழ ஆரம்பிச்சாரு. உடனடியா போலீஸ் ஆசிப் ஷேக் கிட்ட மறுபடியும் விசாரணை நடத்தினாங்க. அப்படி விசாரணை நடத்தும் போது சானியாவோட மாமா அடையாளம் காண்பிக்கப்பட்ட உடலை ஆசிப் ஷேக் இது தன்னோட மனைவியோட உடல் இல்லைன்னு சொல்லி உறுதியா போலீஸ் கிட்ட சொல்றாரு. இத கேட்ட போலீஸ் ஆசிப் மேல ஒரு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஆசிப் கிட்ட சானியா பத்தி கேட்கும் போது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தன்னோட மனைவி காணாம போயிட்டதா போலீஸ்க்கு ஒரு பொய்யான தகவலை கொடுக்கிறாரு. போலீஸ் தங்களுடைய விசாரணையில ஆசிப் பொய்யான தகவலை கொடுக்கிறாருன்னு தெரிஞ்சதுமே ஆசிஃபோட குடும்பத்தையே விசாரணை வளையத்துல கொண்டு வர்றாங்க. போலீஸோட தரமான விசாரணைக்கு பிறகு ஆசிப் தன்னோட மனைவிய தானும் தன்னோட குடும்பத்தினரும் சேர்ந்துதான் கொலை செஞ்சதா ஒத்துக்கிறாரு. அவரு போலீஸ் கிட்ட கொடுத்த வாக்குமூலத்துல பக்ரீத் நாளான ஜூலை இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்னைக்கு தானும் தன்னோட மூத்த சகோதரனும் தன்னோட தந்தையும் சேர்ந்துதான் தன்னோட மனைவிய கை கால்களை கட்டி தண்ணீர் தொட்டில மூழ்கடிச்சு மூச்சு திணறல் ஏற்பட்டு சாகடிச்சதா தெரிவிச்சிருந்தாரு. அவங்க இறந்ததை உறுதிப்படுத்தின பிறகு அவங்களுடைய உடல் யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்றதுக்காக தன்னோட மனைவியோட கழுத்தை அறுத்ததா சொல்லியிருந்தாரு. அப்படி அறுக்கும் போது தனக்கு மயக்கம் ஏற்பட்டதால தன்னோட அப்பா தான் தன்னோட மனைவியோட தலைய வெட்டி எடுத்ததா வாக்குமூலத்துல சொல்லியிருக்காரு. வெட்டி எடுக்கப்பட்ட தலைய ஒரு சிற்றோடையில போட்டுட்டு உடலை சூட்கேஸ்ல அடைச்சி கடற்கரை ஓரத்துல இருக்கிற சேற்று பகுதியில தூக்கி வீசினதா வாக்குமூலமா கொடுத்திருக்காரு. தன்னோட மனைவிய கொலை செய்யறதுக்காகவே தன்னோட மகளான அமைராவை தன்னோட அம்மா கூட தான் சொந்த அத்தை வீட்டுக்கு திருவிழா கொண்டாடுறதுக்காக அனுப்பி வச்சிருந்திருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே குடும்பமே சேர்ந்து திட்டமிட்டு தான் சானியாவை கொலை செஞ்சிருக்கிறது போலீஸோட முதற்கட்ட தகவல்ல தெரிய வந்திருக்கு. அதன் பிறகுதான் சானியாவோட மாமாவான ஜாவோ தொடர்ந்து தன்னோட வளர்ப்பு மகள் கிட்ட இருந்து எந்த ஒரு அழைப்பும் வராததாலதான் சந்தேகம் ஏற்பட்டு காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காரு. இந்த விசாரணையின் போது சானியாவோட மாமாவான ஜாவோ தன்னோட வளர்ப்பு மகள் கிட்ட அடிக்கடி வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினதாவும் ஒரு முறை வரதட்சணை கொடுமை காரணமா தன்னோட வீட்டுல வந்து தன்னோட வளர்ப்பு மகள் கொஞ்ச நாட்களுக்கு இருந்ததா போலீஸோட விசாரணையில அவரு தெரிவிச்சிருந்திருக்காரு. கொலைக்கான முதற் முக்கிய காரணமே சானியாவோட மகளான அமைராவை தன்னோட மைத்துனருக்கு தத்து கொடுக்க மறுப்பு தெரிவிச்சதாலேயே வாக்குவாதத்துல ஆரம்பிச்ச இந்த விஷயம் பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு கட்டத்துக்கு மேல தன்னோட மனைவியவே கொலை செய்து அதன் பிறகு தன்னோட மகளான அமைராவை தன்னோட மைத்துனருக்கு தத்து கொடுத்ததா சொல்லியிருக்காரு. போலீஸ் இவங்க கிட்ட இருந்த தகவலை வாங்கிக்கிட்டு சானியாவோட தலைய கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. அப்படி கண்டுபிடிச்சு எடுக்கப்பட்ட தலைப்பகுதியை பார்த்த போலீஸ் அதிர்ச்சிக்குள்ளானாங்க.
ஏன்னா சானியாவோட முகத்துல உதட்டுக்கு கீழே இருக்கிற பகுதி வெட்டி எடுத்தது தெரிய வந்திருக்கு போலீஸ்க்கு. மேலும் இத பற்றி ஆசிப் கிட்ட விசாரிக்கும் போதுதான் தன்னோட மனைவிக்கு உதட்டுக்கு மேல ஒரு மச்சம் இருந்ததாவும் அந்த மச்சத்தாலேயே தலை போலீசால கண்டுபிடிக்கப்பட்டாலும் தன்னோட மனைவின்ற அடையாளம் தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த இடத்த தனியா வெட்டி எடுத்ததா சொல்லியிருக்காரு. இத கேட்ட போலீஸே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்காங்க. விசாரணையில இருந்த ஆசிஃபோட குடும்பத்தினர், அவருடைய மூத்த சகோதரன், அவருடைய மைத்துனர் எல்லாரையுமே போலீஸ் அதிரடியா கைது பண்ணி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தினாங்க. போலீஸ் சானியாவோட உடல் ரொம்ப சிதஞ்ச நிலையில இருந்ததால அவங்களுடைய உடலை ஃபாரன்சிக்கு அனுப்பி இறந்து போனது சானியாதான்றத உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. ஆரம்பத்துல சானியாவோட உடலை கைப்பட்டதுமே ஆதரவற்ற நிலையில இருந்ததால பல இடங்கள்லயும் பேனர்களை அடிச்சு விஷயங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி போலீஸ் தகவல்கள் கொடுத்திருந்தாலுமே சானியாவை பத்தின எந்த ஒரு விவரமே தெரியாம இருந்ததா போலீஸ் விசாரணையில தெரிவிச்சிருந்தாங்க. சானியாவோட மாமாவான ஜாவோத் அவர் கொடுத்த புகாருக்கு பிறகுதான் இந்த வழக்கு திருப்புமுனையா அமைஞ்சதா போலீஸ் தெரிவிச்சிருந்தாங்க. தங்களுடைய மகளோட இறப்புக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு சொல்லி கோரிக்கை எழுப்பியிருக்காங்க. அதோட ஆசிஃபோட குடும்பத்தினருக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும்னு சொல்லி கோரிக்கை எழுப்பியிருக்காங்க. சானியா தன்னோட மகளை யாருக்கும் தத்து கொடுக்காம தான் கூடயே வளர்க்கணும்ன்ற ஆசையாலேயே தன்னோட உயிரையே பறி கொடுத்திருக்காங்க. இந்த ஆசிஃபோட குடும்பத்தினருக்கு எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.